எலியா மோஸ்ட்லி வந்து எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணாருங்க எலியா? Two minutes. எத்தனை மணி நேரம்? ரெண்டே நிமிடம். ரெண்டு வார்த்தை சொன்னார், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். எங்க இருந்து அக்னி இறங்குச்சு? அந்த ஜெபத்துக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு பதில் வர? பைபிள் சொல்லும் உடனே, சடன்லி, ஆங்கிலத்துல சடன்லி. சுவிட்சை போட்டா லைட் எரியிற மாதிரி, சுவிட்சை போட்டா லைட் எரியிற மாதிரி. இப்படி மோஸ்ட்லி நம்முடைய ப்ரேயர் இப்படி தேவன் பதில் கொடுப்பார். ஆனா அவர் ஒரு வரையறை வச்சிருக்காரு. அந்த மாதிரி லைட் எரியணும்னா நம்ம அந்த ஜெபத்துக்கு நம்ம அதை கேட்கறதுக்கு தகுதி உள்ளவங்க வந்திருக்கணும். அது நமக்கு தேவையான ஒன்றா இருந்திருக்கணும். அதை ஏன் அந்த இடத்துல எலியா செய்கிறாரு அப்படின்னா, இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் கர்த்தராகிய தேவனே என்று விளங்க பண்ணும்படிக்கு எலியாவோட பேரை உயர்த்தவா? இல்ல எலியா ஒரு பெரிய ப்ராப்பர்ட்னு முத்திரை பதிச்சு பெரிய பெரிய மாளிகை கட்டவா? அந்த இடத்துல டேய் இஸ்ரவேல்ல ஒரு தேவன் இருக்காருடா, அவரை உனக்கு தெரியுமா, காற்றம் பாடுறா. அதற்கா அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு ஜெபம் இருக்கு, இன்னொரு ஜெபம் இருக்கு, தாமதிப்பு ஜெபம். தாமதி நாட்கள் போகும். ஆபிரகாமுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் ஆபிரகாம் பலவீனமாகி இஸ்மவேலே இருந்துட்டு போட்டு விட்டுருங்க ஆண்டவரே, இஸ்மவேலே இருந்துட்டு போட்டு விட்டுருங்க, இன்னே காலம் இல்லை. ஆனா நாட்கள் சென்று அவனுடைய ஏக்கத்தை தேவன் என்ன செய்தார்? நிறைவேற்றினார். இது நாளா. நோவா பேழை கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? நூற்றி இருபது வருடம். அல்லேலூயா. நூற்றி இருபது வருடமா அவர் கட்டுறாரு, கட்டுறாரு, கட்டுறாரு. மழை வரல, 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 வரல. மழை வந்துச்சா வரலன்னு சொல்றா பைபிள். இருங்க, சத்த பொறுங்க, பதில் வரும், வெயிட் பண்றா. இன்னொன்னுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். நோ. என்னது? நோ, முடியாதுடா. நீங்க ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறீங்க, ரோட்ல கூட்டிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு சிங்கம் வருது. அப்பா சிங்கம், அப்பா பிடிச்சிட்டான். அப்பா என்ன சொல்வார்? பலார்னு ஒரு அறை விட்டு, அது ரேஞ்ச் என்ன, ஓ ரேஞ்ச் என்ன, கடிச்சு போடும்டா உன்னைய அப்படின்னு என்ன செய்வீங்க? அடிச்சு இழுத்துட்டு போறீங்க. சிங்கத்தை கேட்டேன் தரல, சிங்கத்தை கேட்டேன் தரல. என்ன நடந்துச்சு அங்க? நோ. பதில் வந்துச்சா இல்லையா? ஜெபத்திற்கு பதில் வந்துச்சா இல்லையா? இந்த மூன்றுக்கும் தேவன் பதில் கொடுத்தாரா இல்லை? அவர் பதில் கொடுக்கிறவர். புரிந்து கொள்கிற நம்மிடத்தில் தான் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா.